2ஆம் அதிகாரத்திலிருந்து வினா விடைகளை பார்க்கலாம். பதில் தெரிந்தவர்கள் பைபிளை பார்த்து சாட்டில் ரிப்ளை பண்ணுங்க. முதல் வினா, எவையும் அவைகளின் சர்வ சேனையும் உண்டாக்கப்பட்டு தீர்ந்தன? எவையும் அவைகளின் சர்வ சேனையும் உண்டாக்கப்பட்டு தீர்ந்தன. இரண்டாம் வினா, தேவன் தாம் செய்த தம்முடைய கிரியையை எந்த நாளிலே நிறைவேற்றினார்? தேவன் தாம் செய்த தம்முடைய கிரியையை எந்த நாளில் நிறைவேற்றினார்? மூன்றாம் வினா, தேவன் எந்த நாளிலே ஓய்ந்திருந்தார்? தேவன் எந்த நாளிலே ஓய்ந்திருந்தார்? எது பூமியிலிருந்து எழும்பி பூமி எல்லாம் நனைத்தது? எது பூமியிலிருந்து எழும்பி பூமி எல்லாம் நனைத்தது? தேவனாகிய கர்த்தர் மனுஷனை எதினாலே உருவாக்கினார்? தேவனாகிய கர்த்தர் மனுஷனை எதினாலே உருவாக்கினார்? தேவனாகிய கர்த்தர் மனுஷனுடைய நாசியிலே எதை ஊதினார்? தேவனாகிய கர்த்தர் மனுஷனுடைய நாசியிலே எதை ஊதினார்? தேவன் தாம் உருவாக்கின மனுஷனை எதிலே வைத்தார்? தேவன் தாம் உருவாக்கின மனுஷனை எதிலே வைத்தார்? தேவனாகிய கர்த்தர் எவற்றை அறியத்தக்க விருட்சத்தையும் பூமியிலிருந்து முளைக்க பண்ணினார்? தேவனாகிய கர்த்தர் எவற்றை அறியத்தக்க விருட்சத்தையும் பூமியிலிருந்து முளைக்க பண்ணினார்? ஒன்பதாம் கேள்வி, ஏதேனிலிருந்து ஓடிய நதி பிரிந்து எத்தனை பெரிய ஆறுகளாயிற்று? ஏதேனிலிருந்து ஓடிய பிரிந்த நதி எத்தனை பெரிய ஆறுகளாயிற்று? 10ஆம் கேள்வி, முதலாம் ஆற்றுக்கு என்ன பெயர்? முதலாம் ஆற்றுக்கு என்ன பெயர்? ஆவிலா தேசத்திலே எது விளையும்? ஆவிலா தேசத்திலே எது விளையும்? 14ஆம் கேள்வி, இரண்டாம் ஆற்றுக்கு என்ன பெயர்? இரண்டாம் ஆற்றுக்கு என்ன பெயர்?
மூன்றாம் ஆற்றுக்கு என்ன பெயர்? 13ஆம் கேள்வி, மூன்றாம் ஆற்றுக்கு என்ன பெயர்? 14ஆம் வினா கேள்வி, தேவனாகிய கர்த்தர் மனுஷனை எங்கே அழைத்து கொண்டு வந்து எதை பண்படுத்தவும் காக்கவும் வைத்தார்? 15. தேவனாகிய கர்த்தர் மனுஷனிடம் எந்த விருட்சத்தின் கனியை புசிக்க வேண்டாம் என்றார்? தேவனாகிய கர்த்தர் மனுஷன் எப்படியாய் இருப்பது நல்லதல்ல என்றார். 17. தேவனாகிய கர்த்தர் மனுஷனுடைய எதினால் உருவாக்கினார்? எது நிமித்தம் புருஷன் தன் மனைவியோடு இசைந்திருப்பான்? எவர்கள் ஒரே மாமிசமாய் இருப்பார்கள்? ஆதாமும் அவன் மனைவியுமாகிய இருவரும் எப்படி இருந்தும் வெட்கப்படாதிருந்தார்கள்?